நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். moondrumudichu சீரியலோட ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். நந்தினிக்கு எதுவும் ஆகக்கூடாது, அவங்கள சீக்கிரமாகவே சூர்யா காப்பாற்றணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அர்ச்சனா பார்த்தீங்கன்னா நந்தினியை கடத்தி அவங்கள ஏதாச்சும் பண்ணிட்டு அந்த பழியை தூக்கி சுந்தரவல்லி மேலே போடணும், அவங்கள பழி வாங்குறதுக்காக அந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நந்தினி வந்து மயக்கமாக இருக்காங்க. அவங்கள சுந்தரவல்லி வண்டியில் வச்சு அவங்கள ஏதாச்சும் ஆயிடுச்சு அப்படின்னா அது மூலமாக சுந்தரவல்லியை பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு இந்த அர்ச்சனாவும் அவங்க அப்பாலாம் பிளான் போட்டுட்ருக்காங்க. ஸோ இவங்க பிளான் பண்ண மாதிரியே இப்போது நந்தினியை கொண்டு போய்ட்டு சுந்தரவல்லியோட கார் டிக்கியில் வந்து மறைச்சி வச்சுட்டு நந்தினி அப்பாவுக்கும் கால் பண்ணி உங்கள் பொண்ணு காணாம போயிடுச்சு, 2 நாள் ஆளை காணும், சுந்தரவல்லி தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லவும் அவர் என்ன பண்ணுறாரு, பதறி போயிட்டு கிளம்பி வர போகிறாரு. இது கண்டிப்பாக ஒரு போலீஸ் கேஸாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சுந்தரவல்லிக்கும் விஷயம் தெரிஞ்சு போச்சு, நந்தினி வீட்டில் இல்லை அப்படின்றது. அதுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்க, ஸ்வீட்லாம் கொடுத்து சந்தோஷமாக அதை வந்து என்ஜாய் பண்ணிட்டுருக்காங்க. ஒரு பக்கம் இப்போ சூர்யாவும் நந்தினியை தேடிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் இப்போ நந்தினி அப்பாவும் வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி இது ஒரு போலீஸ் கேஸ் ஆகி சுந்தரவல்லி வண்டி செக் பண்ணும்போது டிக்கியில் வந்து நந்தினி இருக்கிறத பார்க்கலாம். அப்படி பார்த்துட்டு போலீஸ் வந்து சுந்தரவல்லியை அரெஸ்ட் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படி அரெஸ்ட் பண்ண போகும்பொழுது நந்தினியை சுந்தரவல்லியை காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்னை கடத்தினது இந்த அர்ச்சனாவும் அவங்க அப்பாவும் தான், இவங்க இல்லை அப்படின்ற மாதிரி இவங்களை காப்பாற்றுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்ன ஆக போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.